அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். தினம் ஒரு திருக்குறள். மூன்றாவது அதிகாரம், நீத்தார் பெருமை. நீத்தார் என்றால் துறவியார். ஏற்கனவே நாம் பார்த்தோம் இல்லையா? 23வது திருக்குறள். இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. இருவகை என்ன? இரண்டு வகை. இருமை வகை தெரிந்து அப்படின்னா இம்மை மறுமை, அதாவது பிறப்புக்கு முன்னாடி இறப்புக்கு பின்னாடி அப்படி எடுத்துக்கலாமா? இந்த இரண்டையும் ஆராய்ந்து தெளிந்தவர் யாரு? அவர்தான் துறவியார். அதுதான் துறவரம். துறவரம்னா என்ன அப்படிங்கிறத வள்ளுவரே சொல்லுகிறார். ஈண்டு அறம் பூண்டார், இயன்ற அறம் செய்பவர்கள் துறவரத்தில் இருப்பவர்கள் என்றுதான் பொருள். இந்த இரண்டையும் பிரித்து பார்த்து ஆராய்ந்து பார்த்து தெளிவுற துறந்த துறவியார் மட்டுமே அடைந்த புகழ் மட்டுமே அல்லது அவருடைய பெருமை மட்டுமே இந்த உலகத்தில் நிலைத்து நிற்கும். அவருடைய புகழ்தான் விளங்கும். நம்முடைய கல்வியாளர்கள், எத்தனையோ சாதனையாளர்கள், அறிவியல் அறிஞர்கள், இவர்கள் மீதெல்லாம் நமக்கு மதிப்பு இருக்கிறது, மரியாதை இருக்கிறது. ஆனால் நாம் யாரை வணங்குகிறோம்? இயேசுவை வணங்குகிறோம், புத்தரை வணங்குகிறோம். நம்முடைய வணக்கத்திற்கு, அதாவது நம்முடைய வணங்குதல், நம்முடைய பிரார்த்தனை யாரை போய் சேர்கிறது? இந்த இம்மை மறுமையை உணர்ந்த இறையடி சேர்ந்த ஞானிகளைத்தான் நாம் பிரார்த்திக்கிறோம். ஆக காலப்போக்கில் சிலரின் சாதனை, சிலரின் புகழ், சிலரின் பெருமை கூட மறைய நேரிடலாம். ஆனால் ஞானியார்களின் புகழ் பெருமை மறையாது என்று வள்ளுவம் கூறுகிறது. நாளை இன்னொரு திருக்குறளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.